இங்கே வந்திருக்கிற சினிமாவை காப்பாற்றக்கூடிய பிரம்மாக்களே, எப்போ வந்து யூடியூப் க்யூவில் வந்து நிற்கிதோ அப்போது அந்த படம் மாபெரும் வெற்றி. இந்த படத்தை உலகம் பூரா பேசப்பட்ட இந்தியில் அந்தகன்ற அந்தாதுன்ற படம் அந்தகன் அப்படிங்கிற பேரில் திரு தியாகராஜன் சார் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷ அனுபவம், தன்னுடைய ஒட்டுமொத்த அனுபவத்தையும் ஒரே பிள்ளைக்காக மிகவும் நேர்மையாக எந்த ஒரு தான் பையனை, ஏன்னா பிரசாந்த் சாருக்கு கதை கேட்கும்போது தியாகராஜன் சார்கிட்ட கதை சொல்லும்போது நமக்கு ஒரு சின்ன இது ஃபியர் இருக்கும். என்னென்னா பையனை வந்து டாப்லேயே இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் கதை கேட்பார். ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்தாதூனில் ஒரு he
stunt master திரு ராம் அவர்கள், ராம்குமார், கலை இயக்குனர் செந்தில் ராகவன்,
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த திரைப்படத்தில் வாய்ப்பளித்த இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளருக்கும் மிக்க நன்றி. மற்றும் பத்திரிகையாளர்களுக்கும் இந்த படத்தை கொண்டு சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்டண்ட் மாஸ்டர் திரு ராம்குமார் அவர்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு தந்த தியாகராஜன் சாருக்கு மிக்க நன்றி. ஆக்சுவலாக இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டர் நான். ஆனால் எனக்கே வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் குங்ஃபு சொல்லிக் கொடுத்த மாஸ்டர் வந்து எங்கள் பிரசாந்த் அண்ணன் தான். ஆக்சுவலாக ஒரு நைன்டிஸில் நாங்கள்லாம் ஒரு வீட்டில் தான் கிளாஸில் தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அவர் தான் எங்களை எல்லாமே குங்ஃபு ஆக்சுவலாக அவர் கரெக்டாக பண்ணல, ப்ரூஸ்லி ஜாக்கி சான் பண்ண குங்ஃபு தான் பண்ணாப்புல. குங்ஃபுல வந்து தேர்ட்டி இயர்ஸ் பேக் அவர் பிளாக் பெல்ட்டு. எங்கள் யூனியன்லேயே வந்து ஒரு இருபது மெம்பர்ஸ் இருப்போம். அங்கே அந்த வீட்டில் அந்த கிளாஸில் அந்த காம்பவுண்டில் கற்றுக்கின ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும். இப்போ அதுலேருந்து நான் மாஸ்டர் ஆகியிருக்கேன். ஆக்சுவலாக நான் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு படம் பண்ணிட்டேன். ஆனால் இருந்தாலும் இந்த படம் அந்தகன் பண்ணும்போது வந்துட்டு தான் நான் ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணேன். ஜாலியானா என்னோடய மாஸ்டர் ஸ்டூடெண்ட்டு நான். என்னோடய மாஸ்டர் படம் பண்ணும்போது அவர் வந்து என்னை அப்ரிஷியேட் பண்ணார். எனக்கு அது இத்தனை படம் பண்ணியும் எனக்கு அதில் ஒரு ஃபுல்ஃபில் இல்லை. அப்படி இந்த படம் பண்ணி அவர் என்னை அப்ரிஷியேட் பண்ணும்போது தான் எனக்கு மாஸ்டராகவே நான் ஃபீல் பண்ணேன். புதுசாக மாஸ்டர் கார்டு எடுத்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன்.
அதுக்கப்புறம் சொல்கிறாங்க அவருக்கு கம்பேக்கு அந்த படம்ன்றாங்க. அவர் என்றைக்குமே கம்பேக்லாம் இல்லை, அவர் எப்பயுமே டாப் ஸ்டார் தான். நேற்றும் ஸ்டா டாப் ஸ்டார் தான், இன்றைக்கும் டாப் ஸ்டார் தான், நாளைக்கு அவர் டாப் ஸ்டார் தான். ஏன்னா அவர்கிட்ட ஆக்ஷனு, அந்த மார்ஷல் ஆர்ட் குங்ஃபுன்ற ஒரு ஹார்ட் அவர் உடம்புலேயே ஊறி இருக்குது. அவர் இன்னமும் அது ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்காப்புல. அவர் பிக்கஸ்ட் ஆக்ஷன் ஹீரோ ஆக்சுவலாக. அவர் எப்பயுமே ஒரு ஆக்ஷன் ஹீரோ தான், எப்போ வேணாலும் கம்பேக் கொடுக்கலாம், எப்போ வேணாலும் படம் பண்ணிகிட்டே இருக்கலாம். அவங்க ஒரு ஆக்ஷன் ஹீரோ தான் லாங் லைஃப் சினிமாலையும் ட்ராவல் பண்ண முடியும். இப்போ இருக்கிற இதில் பார்த்தீங்கன்னா அவர் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கார். இப்போ அந்தகன் படத்துக்கு எப்படி நீங்கள் ஒரு வெற்றி கொடுத்தீங்க, மக்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணீங்க, பீப்புள்ஸ் ப்ரெஸ் மீடியா எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்க, ஜென்ரல் பீப்புள்ஸ் சப்போர்ட் பண்ணீங்க. அதே மாதிரி இனிமேல் அண்ணன் நடிக்கிற படம் எல்லா படத்துக்கும் நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். அண்ணனை வந்து வாழ்த்துறதுக்கு எனக்கு வயசு இல்லை, அவர் என்னை கும்ஃபு ஸ்டைலில் அவரை வணங்குறேன். அதே மாதிரி ஸ்டேஜில் இருக்கவங்க எல்லாமே அந்த நைன்டிஸில் நம்ம கே சிவகுமார் சார், பிரசாந்த் அண்ணா ஆல்ரெடி நான் ஃபேன், அவரோட ஃபேன் பாய் மூமெண்ட் தான் நான். அவர் படம் வைகாசி பிறந்தாச்சுலேருந்து இப்போ அந்த காலம் வரைக்கும் நான் ஃபஸ்ட் ஷோ ஃபஸ்ட் ஷோ பார்த்துருவேன் நான். அதனால் அவர் அவர் அவரை பார்த்து நம்ம வளர்ந்தது, நான் வளர்ந்ததே அவரை பார்த்து தான் வளர்ந்தது. நான் பண்ணுற அந்த ஆர்ட் மார்ஷல் ஆர்ட்ஸ் kung fu பண்ணுறது அவரை பார்த்து தான் நம்ம பண்ணது. அந்த காம்பவுண்டில் தான் எங்களை மாதிரி ஒரு நிறைய பேர் கற்றுக்கிட்டாங்க அந்த நைன்டிஸில். ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் அவங்க வேறு வேறு பிரிஞ்சிருக்காங்க. எல்லாமே அண்ணன் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காப்புல. இனிமேல் அண்ணன் பண்ணுற படம் எல்லாமே வெற்றி அடையணும்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். இந்த Simran madam, Ravikumar sir, Priya madam, Praveen Gandhi sir, எல்லாருக்கும் உங்கள் கூட ஸ்டேஜில் நம்பர் செஞ்சு ரொம்ப நன்றி. ரொம்ப thank you sir.
Audio வரல வரல ஆடியோ வரல. பின்னாடி பேக்ல சொல்லு.
வரலீங்களா?
உன்ன எல்லாம் போட்டிருக்கா இதுலையா?
செக் செக் கேக்குதுங்களா? வருதுங்களா? வரலையா?
கொஞ்சம் இருப்பா, one minute one minute one minute. Okay,
அதே மாதிரி பிரசாந்த் அண்ணா ஹீரோ தான் தெரியும். அவர் ஆக்சுவலாக மிகப்பெரிய டெக்னீஷியனு. ஆக்சுவலாக டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட் நம்ம பெப்சியில் இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்டில் எல்லா விஷயமுமே தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட் அவர். ஏ டு ஃபைட்டாக ஃபைட்டு, டான்ஸாக டான்ஸு, எடிட்டிங்காக எடிட்டிங்கு, விஎ விஎஃப்எக்ஸு அதுவும் படிச்சிருக்காப்புல. எல்லாமே தெரியும். எல்லாமே தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா நம்ம டாப் ஸ்டார் தான். இனிமேல் அவர் பண்ணுற படம் எல்லாமே வெற்றிடையணும்னு நான் ஆண்டவரை பிரார்த்திக்கிறேன். அதேமாதிரி லாஸ்ட்டாக எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த தியாகராஜன் சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you sir.
நன்றி. அடுத்ததாக வெள்ளி விழா இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் மனமார்ந்த நன்றி. இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக, நன்றி தெரிவிக்கும் விதமாக இது ஒரு thanks மீட்டுக்காக ஏற்பாடு செய்திருக்கிறோம். முதலாவதாக படக்குழுவினருக்கு வாழ்த்து சொல்ல இயக்குனர் திரு பிரவீன்காந்த் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.